இப்போது நீங்கள் பார்க்க போகும் அனிமேஷனை கவனமாக பாருங்கள். முழு கவனத்துடன் பாருங்கள். ஏனெனில் அனிமேஷன் முடிந்தவுடன் ஒரு வினாடி வினா இருக்கும். அந்த வினாடி வினாவை நீங்கள் தீர்க்க வேண்டும். பின்னர் உங்கள் சுய பகுப்பாய்வு இருக்கும். நீங்கள் எவ்வளவு கருத்துக்களை கற்றுக்கொண்டீர்கள் அல்லது உங்கள் கருத்து எவ்வளவு வலிமையானது என்பதை அறிய. வினாடி வினா இருக்கும்போது சில நேரம் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்த வேண்டும். பின்னர் உங்கள் காப்பியில் வினாடி வினாவை தீர்க்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். இதனால் நீங்கள் கருத்துக்களின் பயன்பாட்டை மேலும் சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். அப்படியெனில் இப்போது நாம் அனிமேஷனை பார்க்கலாம். வணக்கம் மாண்டிஷம். இன்று நாம் சமநிலை தளத்தை பற்றி படிக்கப் போகிறோம். நீங்கள் பார்க்கும் இந்த மூலக்கூறு உள்ளே சமநிலை தளம் எப்படி இருக்கும் என்பதை இந்த மாடியூலில் சமநிலை தளத்தை வெட்டி சரியாக காட்டுவேன். அப்படியெனில் முதலில் சமநிலை தளத்தின் வரையறை என்ன என்பதை பார்ப்போம். சமநிலை தளம் என்பது ஒரு கற்பனை தளமாகும். இது மூலக்கூறை இரண்டு சமமான பாதிகளாக வெட்டுகிறது. மேலும் ஒரு பாகம் மற்றொரு பாகத்தின் பிரதிபலிப்பு உருவமாக இருக்கும். சமநிலை தளம் அடிப்படையில் ஒரு தளமாகும். இது எந்த மூலக்கூறையும் இரண்டு சமமான பாதிகளாக வெட்டுகிறது. ஒரு பாகம் மற்றொரு பாகத்தின் பிரதிபலிப்பு உருவமாக இருக்கும். அப்படியெனில் முதலில் கரிம வேதியியலில் மிக அடிப்படையான உதாரணம் சமநிலைக்கு என்னவென்றால் அது மீதேன் ஆகும். அப்படியெனில் நீங்கள் பார்க்கிறீர்கள், இது மீதேன் மூலக்கூறு. இப்போது மீதேன் மூலக்கூறில் உள்ள வாலென்சி ஹைட்ரஜன் மேலே வருகிறது, ஒரு ஹைட்ரஜன் இந்த பக்கம் வருகிறது, ஒரு ஹைட்ரஜன் அங்கே செல்கிறது மற்றும் ஒரு ஹைட்ரஜன் இங்கே இருக்கிறது. இதன் உள்ளே எத்தனை சமநிலை தளங்கள் உள்ளன என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இது என்னுடைய கையில் உள்ள வாள். இதை நீங்கள் பைசெக்டர் என்று கொள்ளுங்கள். இது ஒரு தளத்தின் வேலை செய்யும். அப்படியெனில் மீதேனில் ஒரு சமநிலை தளம் இதுவாகும். நான் இதை இப்படி செய்த போது என்ன நடக்கிறது என்றால், இந்த கார்பன் மற்றும் மூன்று அணுக்கள் சமமாக இருக்கின்றன மற்றும் ஹைட்ரஜனின் வலது பக்கம் என்னவாக இருக்கிறது? இதன் இரண்டாவது தளம் இதற்கு செங்குத்தாக உள்ளது. இந்த இரண்டாவது தளத்தில் என்ன நடக்கிறது? இரண்டாவது தளத்தில் இந்த கார்பன், இந்த ஹைட்ரஜன் மற்றும் இந்த ஹைட்ரஜன் மூன்றும் உள்ளன. ஆனால் மேலே உள்ள ஹைட்ரஜன் மற்றும் கீழே உள்ள ஹைட்ரஜன் என்னவாக இருக்கின்றன? என் தளத்தில் மற்றும் சமமையம் இவ்வாறு கூறலாம். எங்கு எங்கு சி தளம் கடந்து செல்கிறது அச்சு வரையினால் அவை இரண்டும் என்னவாக இருக்கும்? சமதூரத்தில் இருக்கும். இந்த இரண்டு ஹைட்ரஜன்கள் சமதூரத்தில் இருக்கும் எங்கு நாங்கள் தளம் கடந்து செல்கிறோம். அதனால் நான் உங்களுக்கு மீதேன் மூலக்கூறில் இரண்டு சமமய தளங்களை கூறிவிட்டேன். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை நிறுத்தி யோசிக்கவும். மொத்த சமமய தளங்களின் எண்ணிக்கை மீதேன் மூலக்கூறில் எவ்வளவு என்று நீங்கள் யோசித்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். இதன் உள்ளே மொத்த சமமைய தளங்களின் எண்ணிக்கை 6 என்று. மொத்தம் 6 எப்படி என்பதை பார்ப்போம். இந்த ஹைட்ரஜன் மற்றும் இந்த ஹைட்ரஜனை எடுத்துக்கொள்வோம். இப்போது நீங்கள் எண்ணி இருப்பீர்கள், இதன் உள்ளே என் பிளேன் சமச்சீரமைப்பு மொத்தம் 6 உள்ளது. மொத்தம் 6 எப்படி என்றால், இந்த ஹைட்ரஜன் மற்றும் இந்த ஹைட்ரஜனை எடுத்துக்கொள்வோம். இவை இரண்டிலிருந்து பிளேன் கடந்து செல்லும், அவற்றின் செங்குத்தாக பிளேன் கடந்து செல்லும். நான் இந்த ஹைட்ரஜன் மற்றும் இந்த ஹைட்ரஜனில் பிளேன் கடந்து செல்லுவேன், இது செங்குத்தாக இருக்கும். அதே போல இந்த ஹார்ட் ஹெடில் பிளேன் கடந்து செல்லுவேன், இதன் இரண்டு ஹைட்ரஜன்களின் பிளேனில் மற்றும் இவற்றின் செங்குத்தாக. இந்த வகையில் மொத்த பிளேன் மற்றும் சமச்சீரமைப்பு மீதேன் உள்ளே எவ்வளவு இருக்கும்? 6. இரண்டாவது எடுத்துக்காட்டு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் பார்க்கும் போல டைக்ளோரோ மிதேன். இந்த டைக்ளோரோ மிதேன் எப்படி வைத்தாலும் நான் வைத்துக் கொள்ள முடியும். கொஞ்சம் எளிதாக்குவதற்கு நான் என்ன செய்கிறேன் என்றால், சமச்சீரமைப்பில் இந்த குளோரைன் மேலே, இந்த குளோரைன் இங்கே, இந்த ஹைட்ரஜன் இங்கே, இந்த ஹைட்ரஜன் இங்கே. இப்ப இதன் உள்ள பிளேன் சமச்சீரமைப்பை நான் விளக்குகிறேன். நான் இப்போது வெட்டியுள்ளேன். குளோரைன் கார்பன் குளோரைன் வழியாக கடந்து செல்லும் போது குளோரைன் பாதியாகிவிட்டது, கார்பன் பாதியாகிவிட்டது, குளோரைன் பாதியாகிவிட்டது மற்றும் இந்த ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் கண்ணாடியில இதுவே ஆகிவிட்டது. எங்கள் ஒரு பிளேன் சமச்சீரமைப்பு. இரண்டாவது பிளேன் சமச்சீரமைப்பு இதுவாகும். அதாவது இந்த இரண்டாவது பிளேன் மற்றும் சமச்சீரமைப்பு அந்த கார்பனின் வழியாக செல்கிறது. இந்த குளோரைன் மற்றொரு குளோனை என்ன செய்கிறது? அப்படி என்றால் நமக்கு டைகுளோரோமீத்தேனில் மொத்த பிளேன் சமச்சீரமைப்பு எத்தனை இருக்கின்றன? மொத்த பிளேன் சமச்சீரமைப்பு இருக்கின்றன. அதில் 2 பிளேன் சமச்சீரமைப்புகள் பற்றிய நீங்கள் இதையும் சொல்லலாம். அதன் வார்த்தையின் பொருள் சமச்சீரமைப்பு என்பது சம அளவீடு. நீங்கள் பிளேன் கடந்து செல்லும் இடங்களில் அதன் செங்குத்து அச்சு வரைந்து சம தூரத்தில் இருக்கும் குழுக்கள் உங்கள் பிளேன் சமச்சீரமைப்புகளில் கிடைக்கும்.